ஓம் நக்கீரர் வணங்கிய முருகனே போற்றி. ஓம் அருணகிரிநாதர் வணங்கிய முருகனே போற்றி. ஓம் பாம்பன் சுவாமி வணங்கிய முருகனே போற்றி. ஓம் குமரகுருபரர் வணங்கிய முருகனே போற்றி. ஓம் கச்சியப்பர் வணங்கிய முருகனே போற்றி. ஓம் பாலதேவராயர் வணங்கிய முருகனே போற்றி. ஓம் ஆதிசங்கரர் வணங்கிய முருகனே போற்றி. ஓம் பகழிக்கூத்தர் வணங்கிய முருகனே போற்றி. ஓம் மௌனசுவாமி வணங்கிய முருகனே போற்றி. ஓம் காசி சுவாமி வணங்கிய முருகனே போற்றி. ஓம் ஆறுமுக சுவாமி வணங்கிய முருகனே போற்றி. ஓம் வள்ளிநாயக சுவாமி வணங்கிய முருகனே போற்றி. ஓம் கட்டபொம்மு சுவாமி வணங்கிய முருகனே போற்றி. ஓம் வாரியார் சுவாமி வணங்கிய முருகனே போற்றி.